எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டேரெக்டாக வந்து கதை சொல்லி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டங்களில் அங்கே தான் போய் சொல்லிகிட்டு இருப்போம். கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அதெல்லாம் வந்தனால கொஞ்சம் ஏஐ, கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலான அந்த ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணி பேக்ரவுண்ட்லாம் பண்ணி அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இந்த கதை வந்து படிக்கும் போது வந்து எனக்கு அந்த மாதிரி போடணும் அப்படின்ற மாதிரி விஷயம் தோணலை. ஆக்சுவலாக அந்த கதையை வந்து நம்மளே வந்து லைவாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த கதையை கேளுங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேஷனபுளாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒரு வேலை, எதாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நான் ரொம்ப ஈடுபாடாக இருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து அதில் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை கேளுங்க. இதை கேட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும் அப்படின்றது மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா அந்த கதை படிக்கும்போது வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு அஃபெக்ட் ஆச்சு. அந்த கதையினுடைய வந்து நான் ரொம்ப ஒன்றிட்டேன். ஸோ அதனாலேயே வந்து இந்த கதையை நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்படி என்ன கதை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, செந்தில் ஜெகநாதன் அவர்கள் எழுதிய நித்தியமானவன் அப்படின்ற ஒரு டைட்டிலில் உள்ள ஒரு ஸ்டோரி. ஆக்சுவலாக வந்து இது வந்து எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து இந்த ஒரு பேஷன் இருக்கும். எனக்கு வந்து தொழில் ரொம்ப பிடிச்சதுன்னு இருக்கும். சில பேருக்கு பைக் ஓட்டுறதே பெரிய பேஷனாக வச்சுருப்பான். சில பேர் இந்த ஜிம்முக்கு போகிறது அந்த மாதிரி வச்சுருப்பான். சில பேர் அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுக்கு ஆக்ட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி உள்ள ஒருத்தன் தான் வந்து இந்த படத்தினுடைய இந்த கதையினுடைய நாயகன். ஸோ அவன் பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவன் பேர் வந்து சண்முகம். இவன் வந்து சென்னையில் வந்து ஒரு ரூம் எடுத்து வந்து தங்கியிருக்கான். எதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சினிமாவில் வந்து ஒரு சான்ஸ் கிடச்சி நம்ம வந்து நடித்து நம்மளும் வந்து ஒரு காலத்தில் வந்து பெரிய ஆள் ஆயிரணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வருஷமாக வந்து போராடிட்டு இருக்கான். இப்போ அவனுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்மளும் வந்து போராடிட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் இப்போ வரைக்கும் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பெரிய சான்சஸ் எதுவுமே கிடைக்கல. நம்ம சும்மா சின்ன சின்ன சீன்ஸ் தான் கிடைக்குது, அதுவே என்னைக்கே ஒரு நாள் தான் கிடைக்குது. நம்மளால ஒரு ரூம் வாடகை கூட கொடுக்க முடியல. இந்த மாதிரி வந்து ஒரு பொழப்பை வந்து இப்போ வந்து நம்ம பொழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, இல்லை நம்ம பேசாமல் வந்து இந்த ரூமை காலி பண்ணிட்டு நம்ம வந்து சொந்த ஊருக்கே போயிடலாம், அதுதான் வந்து சரி அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியில வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு கிளம்புறதுக்கு வந்து ரெடியாக இருக்கான். ஏன் அவன் அந்த மனநிலையில இருக்கான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவனை வந்து நடிக்க கூப்பிடாமலாம் இல்லை, இவனை வந்து நடிக்க வந்து கூப்பிட்டுருப்பாங்க, ஆடிஷன்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு சரிப்பா நீ இப்போ வீட்டுக்கு போ, நான் வந்து உன்னை கூப்பிட்றேன், ஓகே ஆனவனே கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு கொஞ்சம் எந்த ஃபோன் கால் எதுவுமே வந்து வந்திருக்கே வந்திருக்காது. வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ அவங்க கூப்பிடுவாங்க, இவங்க கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். கடைசி வரைக்கும் இவனுக்கு காலே வரவே வராது. அப்படியும் வந்து கால் வந்து இவன் போய் வந்து அந்த படத்தில் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு சீனே வந்து நடித்தாலும் படமாக வந்து ரிலீஸ் பண்ணும்போது அங்கே போய் பார்த்தானா அந்த படத்தில் வந்து இவன் நடித்த சீனே இருக்காது. டோட்டலாக வந்து அதை எடிட் பண்ணி வந்து தூக்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு கஷ்டங்கள் அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறனால வந்து இந்த டோட்டலாக வந்து இந்த இதே வேணாம், நமக்கு இந்த தொழிலே வேணாம், அந்த பொழப்பே வேணாம், நம்ம வாட்டுக்கு ஊரை காலி பண்ணி போய் நம்ம சொந்த ஊரில் போய் இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைக்கு வந்து டோட்டலாக வந்துட்டான். இப்போ ரூமை காலி பண்ணுறான். காலி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் எதுவுமே இல்லை. ரூம் மொத்தமே வந்து ஒரு வெறுமையாக தான் இருக்குது. வாடகை கூட கொடுக்கல, அந்த அட்வான்ஸ் இருக்குது, அந்த அட்வான்ஸை நீங்கள் கழிச்சுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அந்த ரூம் வந்து ரொம்ப சோகமாக வந்து காலி பண்ணிட்டு கிளம்பிட்டு இருக்கான். பையை திறந்து பார்க்குறான். பை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீடியாக இருக்கும். படம் பார்த்த அந்த சீடியெல்லாம் இருக்கும்ல, பார்த்து பார்த்து கற்றுக்கிறதுக்கு. ஸோ அந்த சீடியெல்லாம் இருக்குது. அந்த சீடியை கூட வந்து அந்த ரூம்லேயே தூக்கி போட்டுட்டு ஸோ அவ்வளோ விரக்தியில் வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ண கிளம்புறான்.
அப்போதைக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. உடனே வீட்டு ஓனர் வந்து எப்பா உனக்கு தான் ஃபோன் வந்திருக்கு அப்படின்னோடனே போய் ஃபோன் எடுக்கிறான். சண்முகமாங்க அப்படின்னோடனே, ஆமாங்க நான் சண்முகம் தான் பேசுகிறேன், என்ன சொல்லுங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா ஒரு கேரக்டர், ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று வந்து நடிக்க வேண்டியிருக்கு, ஒரு தாசில்தார் கேரக்டர். ஸோ நீ வந்தேன்னா இன்னைக்கு ஒரே நாள் தான் ஷூட்டு, ஒன்றும் காஸ்டியூம்லாம் பெருசாக இல்லை, நீ என்ன போட்டிருக்கியோ அதோட வா, அந்த ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் சீன் தான் நீ நடிச்சு கொடுத்துட்ட அப்படின்னா இன்னைக்கு உனக்கு 1000 ரூபா தரேன் அப்படின்ற மாதிரி வந்து ஃபோனில் சொல்கிறாங்க. இவன் வந்து நம்ம தான் சினிமாவே வேணாம்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு இருக்கோம், இந்த சமயம் பார்த்து இவர் வந்து கூப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சரி பரவாயில்ல அந்த 1000 ரூபா வந்துச்சுன்னா நமக்கு போக்குவரத்து பஸ்ஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு செலவுக்கு ஆகுமே, சாப்பாடுக்கு இதுக்கெல்லாம் ஆகுமேன்னு சொல்லிட்டு சரிண்ணே நான் வந்துடுறேன், இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்து நான் வந்து அந்த ஸ்பாட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம ஹீரோ சண்முகம் வந்து அப்படியே கிளம்புறாரு. கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. நான் ஸ்பாட்டுக்கு போனால் நிறையா நடிகர்கள் வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணை நடிகர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100-150 பேர் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து நடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு நடிக்க மாட்டாங்க. அந்த டைரக்டர் வந்து சொல்லுவார், இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இந்த போலீஸ் கெட்டப்பில் இருக்குது, போலீஸ் ஷூட் பண்ண போகிறோம். ஸோ அந்த அதுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு கான்ஸ்டபிள் அந்த மாதிரியா ஒரு 5 பேர் மட்டும் சைடு ஆக்டர் கொடுங்க. இல்லைப்பா நான் வந்து இன்றைக்கி கிராமத்தை சப்ஜெக்ட் பண்ண போகிறேன், ஒரு வயலில் வந்து நாற்று நடுற மாதிரி சீன் அப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒரு 20 துணை ஆக்ட்ரஸ் லேடிஸை கொடுங்க, அவங்கள அந்த நாற்று நடுற மாதிரி சீன் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டு அன்னன்னைக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்கள மட்டும் தான் கூட்டு போவாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் அன்னைக்கு சம்பளம், தினக்கூலி மாதிரி தான் வந்து அவங்கள வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க துணை நடிகர்களை. இந்த 100 நாள் வேலைக்கெல்லாம் அப்படி ஒரு 100 பேர் போனாங்கன்னா அந்த 50 பேர் மட்டும் இன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான் வந்து அங்கே வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு ஆளாக தான் வந்து நம்மளுடைய கதாநாயகனான சண்முகமும் வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்போ அங்கே ஒரு டேரக்டர் வந்து, எப்பா இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு 2 லேடிஸு ரெண்டே ரெண்டு ஜென்ஸ் மட்டும் போதும், 4 பேர் தான் இன்னைக்கு ஷூட்டிங்க்கு, மற்ற யாரும் இன்னைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி முடிச்சுட்டு அந்த 4 பேரை கூப்பிட்டாரு. டக்குன்னு பார்த்தோன்னே பக்கத்தில் சண்முகம் நிற்கிறாரு. சண்முகம் நின்னோடனே, ஏய் என்னப்பா உன்னெல்லாம் தேடிட்டு இருந்தேன், வந்து ஆளையே காணோம். நம்ம ஆனந்த் சார் கூட அடிக்கடி கேட்டுகிட்டு இருந்தார், ஏதோ ஒரு 2-3 சீன் பண்ணணும், ஒரு நல்ல சைடு ஆக்டர் இருந்தால் சொல்லுங்கள், அவரை வச்சு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, நீ வேணா ட்ரை பண்ணுறியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே வந்து நம்மால் என்ன சொல்கிறான், இல்லைண்ணே நான் வந்து கிளம்புற மைண்டில் இருந்தேன், இது எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு நான் கிளம்புற மைண்டில் இருந்தேன், என் செலவுக்கும் கையில் 10 பைசா இல்லை, சரி இந்த தாசில்தார் கேரக்டர் பண்ணால் ஒரு 1000 ரூபா கிடைக்கும்னு சொன்னாங்க, ஸோ அதுக்காக தான் வந்தேன், அதுவே எனக்கு போதும்னா நான் இந்த மேற்கொண்டெல்லாம் வந்து எதுவும் படம் நடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஆசைகள் எனக்கு சுத்தமாகவே கிடையாதுண்ணே, இல்லைண்ணே எனக்கு வேணாண்ணே அப்படின்றான். உடனே வந்து அவரும் சரிப்பா ஓ விருப்பம், நீ இவ்வளோ தூரம் சொல்கிற அப்படின்னா அதோட விஷயம் இருக்கும், சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு வயசான கிழவர் வந்து அவன்கிட்ட கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா அவன் வந்து வாய்ப்பு கிடைக்காம இங்கே எத்தனை பேர் வந்து இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் வரிசையில் நின்றுட்டு இருக்கோம், ஏதாவது 2-3 கேரக்டர் கிடைக்காதான் இன்னைக்கு ஒரு 400 ரூபா 500 ரூபா வருமானம் வந்துடாதான்னு யோசிச்சுட்டு இருக்கோம், உன்னை கூப்பிட்டு ஒரு கேரக்டருக்கு போய் நடின்னு சொல்கிறாரு, நீ நடிக்க மாட்டியாப்பா அப்படின்னோடனே வந்து கண்ணு கலங்கிட்டான். அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது வந்து சண்முகம் வந்து கண்ணு கலங்கி சொல்கிறான், ஐயா நான் ஒரு 20 வயசுல வந்து இங்கே வந்தேன் சென்னைக்கு, ஏதாவது பண்ணி நான் ஒரு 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 நடிகர் ஆயிரலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து 10-15 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்குமே என்னால் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு லெவலுக்கு மேலே வரவும் முடியலை. என்னால் நடிக்க கூட என்ன கூப்பிட மாட்றாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கேன். இவ்வளோ ஏன் எங்கள் அம்மா இறந்து போச்சு, அவங்களுடைய அந்த ஈனச்சடங்கு சடங்கெல்லாம் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்கு கூட கையில் 10 பைசா இல்லாமல் அந்த இடத்துல போய் நின்றுருந்தேன். என் தங்கச்சிக்கெல்லாம் வந்து கல்யாணம்லாம் முடிச்சாங்க. அப்போ கூட அவளுக்கு வந்து ஒரு பொட்டு நகை போடுறது கூட எனக்கு வந்து நான் வக்கு இல்லாமல் வந்து இந்த சினிமாவை தேடி இந்த சினிமானே வந்து சுற்றிட்டு இருந்தேன். என் தம்பி தான் என் குடும்பத்தையும் மொத்தமாக வந்து பார்த்துக்கிறான். எனக்குமே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு நகை நட்டு அதை ஆசைப்பட்டது எதுவுமே வந்து என்னால் வாங்கி கொடுக்க முடியல. அவங்களும் என்னையும் சென்னை கூட்டு போ, சென்னை கூட்டு போன்றாங்க. இந்த கூட்டு போகிறேன் அந்த கூட்டு போகிறேன்னு ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்கேன். கடைசி வரை நான் அவங்களையும் ஏமாத்திட்டேன், என்னையும் நானே வந்து ஏமாத்திட்டு இருக்கேன். இப்படி ஒரு பொழப்பு எதுக்கே நான் பொழைக்கணும், எனக்கு இது வேணவே வேணாயா. அதனால தான் இது எல்லாத்தையும் வந்து நான் தூக்கி போட்டு இந்த ஊரை விட்டே கிளம்பி என்னோட சொந்த ஊருக்கு போய் ஏதாவது ஒன்று பொழைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்ணிட்டான் அந்த இடத்துல. அவரு அவன் சண்முகம் பேசுறதை பார்த்து அந்த பெரியவருக்கே வந்து மனசு தளலை. சரிப்பா அழுகாத, ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த டேரக்டர் வந்துட்டாரு. வந்தோடனே சண்முகம் வாங்க, உங்களை தாசில்தார் கேரக்டர் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் போய் வந்து ரெடியாகுங்க, காஸ்டியூம்லாம் இதுவே வந்து இருக்கட்டும், லைட்டாக வந்து ஃபேஸ் மட்டும் லைட்டாக டச் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்மளும் போயிட்டு ஃபேஸ்லாம் லைட்டாக டச் பண்ணிட்டாரு. நம்மளால் இப்போ வந்து ஒரு ஒரு ஆளாக போய் கேட்டுட்டு இருக்காரு அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்தையும், என்னோட டைலாக் என்னன்றதை சொல்லுங்க, தாசில்தார் கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, என்னோட டைலாக் சொன்னால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆள்கிட்டயா கேட்குறாங்க. யாருமே வந்து இவருக்கு என்ன டைலாக் அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து சொல்லவே மாட்டாங்க. நம்ம சண்முகத்துக்கு மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன டைலாக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒரு கேரக்டரைசேஷனை வந்து அவரே உள்ளுக்குள்ள இமேஜின் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடிப்பார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து டைலாக் டெலிவரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ட்ல இருந்தாலும் போய் கேட்டுக்கிட்டே இருக்காரு. யாருமே வந்து சொல்லவே இல்லை. கடைசியாக ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் கேட்குறான், இங்கே பாருங்க நான் வந்துட்டேன் காலையிலேயே, எனக்கு வந்து விருப்பமே இல்லாமல் நான் வந்து வந்தேன், எப்படியாவது சரி ஓகே கமிட் பண்ணிட்டேன், இதை நடிச்சு கொடுத்துட்டு போயிடலாம், ஒரு அமௌண்ட் வரும்னு நினச்சி தான் வந்தேன். காலையிலேருந்து நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒருத்தவங்க கூட என்ன டைலாக் எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க, நீங்கள் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னோடனே அவன் சொல்கிறான், இங்கே பாருங்க நீங்கள் வந்து தாசில்தார் கேரக்டரு, ஸோ இதில் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு டைலாக்கு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, வில்லன் வந்து உங்களை வந்து கொன்றுவாப்புல, நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிடுவீங்க, அவ்வளோதான், இதுதான் சீனு, இதுக்கு நீங்கள் எப்படி செத்த மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். நம்மளுக்குனா டென்ஷன். சரி இங்கேருந்து கிளம்ப போகிறோம்னு நினச்சி ஏதாவது ஒரு சீன் பண்ணலாம்னு நினச்சா இவனுக்கு சாகிற சீனே வந்து கொடுத்துட்டு இருக்கானுங்களே. இவ்வளோ நாள் இந்த சினிமா இதில் போராடி நம்மளுக்கு கிடைச்ச ரோல் வந்து இந்த சாகர கெட்டப் தானா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மாதிரி போய் மூலையில் உட்காந்துருக்காப்புல. அப்போ மனசில் இருந்தால் நிறைய சீன்லாம் வருது. கர்ணன் படத்தில் வந்து சிவாஜி அவர்கள் அப்படி செத்த மாதிரி அப்படி இருப்பார்ல, ஸோ அந்த சீன் வருது. மகளிர் மட்டும் படத்தில் நாகேஷ் அவர்கள் செத்து போய் அந்த பிணமா வந்து நடிச்சிருப்பார்ல, ஸோ அது எல்லாமே வந்து ஞாபகத்தில் வருது. ஸோ ஒரு நடிகன்றவன் வந்து எந்த சீனு கொடுத்தாலும் வந்து நடிச்சிருவான். அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும், உயிரோடு இருக்கணும், நல்லா பேசணும் அப்படின்லாம் கிடையாது. எந்த சீன் கொடுத்தாலும் நடிப்பான்ல. நம்ம எவ்வளோதான் வந்து போராடினாலும் நம்ம வந்து ஒரு நடிகன் தானே, நம்மளால வந்து கண்டிப்பாக அதை நடிக்க முடியும், நம்ம நடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து மனசை நினச்சிக்கிட்டோம். நினச்சிக்கிட்டு இப்போ வந்து எடுக்க போகிறாங்க, படம் வந்து எடுக்க போகிறாங்க, ஓகே ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்மால் என்ன பண்ணா அப்படின்னா, அந்த இடத்துல வந்து செத்து போன மாதிரி நடிக்கணும்ல. உண்மையிலே வந்து துணியை ஒரு ஆள் கழுத்துல போட்டு இருக்குன்னா ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த மூச்சு திணறல் அந்த இதெல்லாம் வரும்ல, அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள அவனே வந்து அப்படியே தம் கட்டி அப்படியே கண்ணெல்லாம் வந்து ரெட்டிஸ் ஆகி உண்மையிலே ஒரு ஆள் வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே கொடுக்குறோம். மிரண்டு போயிட்டானுங்க அம்பிட்டு பேரும். அந்த சீனே வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. அது போய் எழுப்புறாங்க. அவனுக்கு ஒரு செகண்ட் வந்து அவனுக்கு உயிரோட இருக்கானா இல்லை செத்து போயிட்டானா அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில வந்து அம்முட்டு பேரும் அப்படியே தட்டி தட்டி எழுப்புறாங்க, சண்முகம் எந்திரிங்க, சண்முகம் எந்திரிங்க அப்படின்னு. ரொம்ப நேரம் கழிச்சு தண்ணி இன்னும் தெளிச்ச அப்புறம் தான் வந்து அப்படி கண்ணை திறந்து முழிச்சு பார்க்குறாரு. கண்ணு ஃபுல்லாக அப்படியே ரெட் ஆகி கழுத்து கழுத்தெல்லாம் வந்து அப்படியே நரமெல்லாம் வந்து தெரிகிற அளவுக்கு வந்து அந்த ஆக்டிங் வந்து பண்ணியிருக்காரு. செத்து போனதான் உண்மையிலேயே அந்த மாதிரி. அந்த டேரக்டர் கோ டேரக்டர் எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டானுங்க. என்னங்க நீங்க செத்து போன மாதிரி ஆக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நீங்க உண்மையிலேயே செத்துட்டீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து மிரள வச்சுட்டீங்களே அப்படின்னு நினைச்சு எல்லாரும் சுத்தி இருக்கிற அம்முட்டு பேருமே வந்து அப்படியே புல்லரிச்சு போய் வந்து எல்லாருமே கை தட்டுறானுங்க. ஸோ அப்போதைக்கு சண்முகத்துக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அவனுடைய மொத்த உடம்பு இருக்குல்ல, அந்த மொத்த உடம்பவே வந்து ஒரு வாயாக்கி சிரிச்சா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து வானத்தை பார்த்து அப்படி ஒரு சிரிப்பு வந்து ஒன்று சிரிக்கிறார். அதுவும் சும்மா சிரிக்கல, அந்த சத்தமான அந்த சிரிப்போட வந்து அவருடைய கண்ணீர் துளியுமே அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சத்தமா சிரிக்கிறார். ஸோ சிரிச்சு முடிச்சுட்டு அந்த இன்னொரு டேரக்டர் வந்து சொன்னார்ல, இன்னொரு கேரக்டருக்கு நீ போய் பண்ணலாம்ல அப்படின்னு. இவ கூட வேணாம்னு சொன்னார்ல, அவர்கிட்ட அவருக்கு சொல்றாரு, இல்லை நான் போறேன், நான் போய் அந்த கேரக்டரை பண்றேன், நான் வந்து சினிமாவுக்காக தான் வந்தேன், கண்டிப்பாக வந்து நான் இந்த சினிமாக்காக தான் வாழ்வேன், என்னுடைய உயிர் எல்லாமே வந்து இந்த சினிமா தான் அப்படின்ற மாதிரி அந்த கண் கலங்குன அந்த சிரிப்போட வந்து சொல்றாரு அந்த இடத்துல. ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வந்தாரு, என்னடா ஸ்டோரி இது, வந்தான் நடிக்க வந்தான் ஒரு சீன் நடிச்சான் போயிட்டான் அப்படின்ற மாதிரி தெரியலாம். என்னதான் வந்து அவ வந்து ஒரு மனதளவுல வந்து நீங்க ஒரு விஷயத்தை வந்து டோட்டலா விட்டுட்டு வெளியே போறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த உங்களுக்குள்ள இருக்க அந்த பேஷன் இருக்குல்ல, ஸோ நடிப்பு தான் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சது இதுதான், இதுதான் எனக்கு வந்து சோறு போடும், இதுதான் என்னுடைய கலை, இதை விட்டு நான் எங்கடா போவேன் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து இந்த கதையின் மூலியமா வந்து அருமையா, ரொம்ப அருமையா சொல்லியிருப்பார். இது வந்து நடிப்பு அப்படின்ற மாதிரி நீங்க எடுத்துக்கூடாது. இது உங்களுக்கு இது எந்தெந்த தொழிலெல்லாம் போட்டால் செட் ஆகுமோ அதெல்லாம் நீங்க வச்சு நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க. ஸோ ஒருத்தன் வேணான்னு சொல்லிட்டு போன ஒருத்தன் அந்த ஒரு செகண்ட் அவனுக்கு கிடைச்ச அந்த ஒரு பாராட்டு, அந்த சுத்தி இருக்கிற கூட்டங்கள்லாம் சேர்ந்து அவங்க கொடுத்த அந்த கைதட்டல்ல அப்படியே அந்த மொத்த உடம்பையுமே வந்து வாயாக்கி கண்ணீர் துளியோட அந்த ஒரு சிரிப்பு சிரிச்சா மத்தியா அப்பவே வந்து அவன் உணர்ந்துட்டான், நான் வந்து நடிகன், நான் வந்து நடிகன், இதை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வந்து இங்கே தான் நடிப்பேன், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் ஒரு பெரிய கேரக்டர் பண்ணி நான் வந்து பெரிய ஆளாவேன், அது வரைக்கும் வந்து இந்த சினிமா விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தம் தான் வந்து அந்த கண் கலங்கிய அந்த சிரிப்பு. ஸோ இதை தான் வந்து செந்தில் ஜெகநாதன் அவர்கள் வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்பவுமே வந்து இந்த கதை வந்து பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இது வந்து நான் அவரோட அந்த சினிமாவோட ரிலேட் பண்ணலை. ஸோ நம்மளோட வந்து ரிலேட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எந்த மாதிரியான ஒரு பிடிச்ச விஷயம் அந்த மாதிரி இருக்குல்ல, நம்ம வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போவோம், இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஆர்வம் அந்த பேஷன் வந்து நம்மளை வந்து விடாது. இல்லை நீ அதை வந்து விட்டுறாத, அது போ, அதை பண்ணு, அதவே பிடி அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்த ரொம்பயுமா வந்து ரொம்ப ஒரு நுண்ணிய வரிகளால் வந்து சொல்லியிருப்பார். இப்போ நான் சொன்னது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு எளிமையாக வந்து ஒரு கதை மாதிரி வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் அந்த புக்கில் வந்து நீங்கள் படிக்கும் போது அப்படியே சிலுத்து போவீங்க. நான் சொன்ன அந்த கிளைமேக்ஸ் சீனெல்லாம் வந்து அப்படியே சிலுத்துரும் அப்படியே. அந்த அளவுக்கு வந்து உயிரோட்டமாக வந்து எழுதியிருப்பார். முடிஞ்ச இந்த புக்கெல்லாம் வாங்கி படிங்க. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் யூடியூப்பில் நம்ம கூகுள் சாட்ஜிபிடிலாம் போட்டிங்கன்னா அந்த புக்ஸே வரும். அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வீட்டில் ஒரு நாள் எவ்வளோ வந்து இன்ஸ்டாகிராமாக அது இதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு 10 பக்கம் 15 பக்கம் வாசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிறீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், நீ யாராக வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு கதை படிக்கும்போது அந்த கதையினுடைய நாயகன் நீங்களாக தான் இருப்பீங்க. நீ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீ அந்த கதையில் வந்து ஒரு பணக்காரனை பற்றி படிச்சுட்டு இருக்க அப்படின்னா அந்த பணக்காரனாகவே உங்களையே வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிப்பீங்க. அதில் ஒரு அரசனை பற்றின ஒரு கதை படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களவே நீங்கள் அரசனை வந்து ஃபீல் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த உலகத்துக்கு வந்து நீங்கள் தான் கதாநாயகன், ஹீரோ எல்லாமே வந்து நீங்கள் தான். அந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே வந்து உங்களால் தடுக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் வந்து நிஜ வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு அது இல்லை இது இல்லைன்னாலும் ஒரு புக்ஸுன்னு எடுத்து நீங்கள் படிக்கும் போது நீங்கள் அந்த உலகத்துக்குள்ளே இருப்பீங்க. நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் கிங்கு, நீங்கள் தான் பணக்காரன், உங்களால் தான் எல்லாம் முடியும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் சாத்தியப்படுத்துகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 பக்கம் 6 பக்கமாவது வாசிங்க. வாசிக்கிற பழக்கம் ரொம்பவுமே வந்து முக்கியமான பழக்கம். ஒரு மெடிடேஷன் பண்ணுற அளவுக்கான ஒரு பெனிஃபிட்ஸை இந்த ஒரு புக்ஸ் மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு கதையில் வந்து பார்க்கலாம். பை.